தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த களத்திற்கு தயாராகும் சீமான் உள்ளாட்சி தேர்தலின் தேதி அறிவிப்பு என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். 14 வருடங்களுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக வந்து இப்பொழுது மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. இதுவரைக்கும் பேச முடியாதவர்கள் அனைவரும் இப்பொழுது எங்கு திரும்பினாலும் சீமானுடைய பெயர் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாகிறது என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்கள்ங்கிறது தான் யதார்த்தமானது. சீமானை திட்டுவதற்காகவே பலருக்கும் காசு கொடுத்து அவர்களுக்கான வலைதளத்தை தொடங்கிவிட்டு அவர்களை பேச வைப்பதுங்கிற ஒரு வேலையெல்லாம் ஒரு பக்கம் திராவிடம் பார்த்துட்ருக்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்க அவர்களுக்கு இன்னும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி மக்களின் ஆதரவை தொடர்ச்சியாக பெற்றுக்கிட்டு இருக்க சீமானுக்கு அடுத்த கட்ட தேர்தல், அதாவது 2026க்கான பயிற்சி களத்தை மீண்டும் ஒரு முறை கொண்டு வந்திருக்காங்க. இது உள்ளாட்சி தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு நேரம். இரண்டு கட்டமாக தமிழ்நாட்டில் இந்த தேர்தலை முன்னெடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 27ஆம் தேதி முதல் கட்டமாகவும் டிசம்பர் 30ஆம் தேதி இரண்டாம் கட்டமாகவும் இந்த தேர்தலை முன்னெடுக்கலான்ட்டு தற்போது முடிவு பண்ணியிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது ஜனவரி 2ஆம் தேதி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. 2019 அப்போவும் 21 அப்போவும் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருந்தது. அப்போ அந்த உள்ளாட்சி தேர்தல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற மாற்றங்களும் நிறைய வந்துருச்சு. ஏன்னா பல மாவட்டங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருந்தது, பல ஊராட்சிகள்லாம் மாற்றப்பட்டிருக்கு. அப்படின்னும்போது இன்னும் அதிகப்படியான எண்ணிக்கைகள் மாற்றம் வரும். அதனால் தேர்தல் வந்து அதை நம்ம திட்டமிடுவதற்கு முன்னாடி அரசுக்கு பல வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமான வேலை, இதுவரைக்கும் வாங்காத வெற்றி முதல் முறையாக இதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வெற்றி அப்படிங்கிறது இந்த உள்ளாட்சி தேர்தலில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்லாம் பேசிட்டு வந்திருக்காங்க. ஸோ முதல் வெற்றியை பதிக்குமா நாம் தமிழர் என்று உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.